தான் இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து எந்த காலத்துலையுமே மக்கள் எழுதியிருப்பாங்க, உயிருக்கு பயந்தவங்களா, நஃப்ஸு நஃப்ஸு வெறி பிடிச்சவங்களா, இப்படி தான் இருப்பாங்க. அப்போ அவருக்கு பேச்சு கேட்டு மக்கள் வந்து போயிடுறாங்க. இதை உமர்லியான்கிட்ட இந்த செய்தி வருது. உமர்லியான் கேட்ட இந்த செய்தி வந்தோடனே அம்ரு பின் ஆசலியம் செஞ்சதை வந்து அவங்க வெறுக்கிறாங்க. அந்த செய்தியை கேள்விப்பட்ட உமர் லியானோ அவர்கள் வந்து இது வெறுத்தாங்க, இப்படி நீங்கள் செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த செய்தி. அப்போ இவ்வளோதான் விஷயம். அப்போ மூமின்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன பாக்கியம், அபூ உபைதாலாம் கேட்டு வாங்குறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த முசீபத்திலிருந்து நிறைய பேர் கேட்குறாங்களே, இன்னைக்கு வந்து நாம் என்ன தாவா செய்கிறது, இஸ்லாத்தை வந்து நம்ம எப்படி மேலும் வைக்கிறது, ஒன்றும் வழியெல்லாம் இல்லை, பேசாமல் எக்ஸிட் பண்ணுறது தான் ஒரே வழி. தற்கொலைக்கு அனுமதி இல்லை, தற்கொலைக்கு இஸ்லாத்தை அனுமதி இல்லை. அழகான முடிவு எது? இது மாதிரியான கொரோனா வைரஸு, இது மாதிரி ஏதோ ஒரு தாக்குதல் வந்துச்சுன்னு வச்சுங்க, டப்புன்னு இடத்த காலி பண்ணிட்டு போயிட வேண்டியது, எக்கடை கெட்டு போட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் மூமினுக்கு அது ஒரு நியாமத்தான ஒரு விஷயம், பயப்பட வேண்டியதில்லை. பயப்படுறவங்க பயந்துக்கிட்டோம், சேஃப்டி எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம். அதுக்குன்னு மாஸ்க் போடுறவங்க அதெல்லாம் போடலாம், தப்பு கிடையாது. மாஸ்க் போடலாம், இது பண்ணலாம். இந்த பீதியில் இந்த ஊர் விட்டு அந்த ஊர் ஓடுறது, இந்த உள்ளம் கலங்கி போகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாம் வந்து பண்ணக்கூடாது. நமக்கு அல்ல தாக்கணும்னு நினச்சா அது தாக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் கொரோனா வைரஸ் வந்து அந்த அளவுக்கு கொடிய வியாதியெல்லாம் கிடையாது. நூறு பேருக்கு வந்து அதில் ரெண்டு பேர் தான் சாவறாங்க. பர்சன்டேஜும் ரொம்ப ரொம்ப கம்மி. வந்தால் மோஸ்ட்லி நிறைய பேர் குணமாகி தான் போகிறாங்க, குணமாகி தான் நிறைய பேர் போகிறாங்க. பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் ஈமானை சரிப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சந்தர்ப்பம் ஏற்படுதா?
இல்லை இல்லை, அதாவது என்ன சொல்கிறீங்கன்னா, சஹாபாக்களுக்கு வந்து மரணம் வந்து அவங்களுக்கு வந்து சொர்க்கம்ங்கிற அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க. நாம் ஆசைப்படுறதே பெரிய, அது என்ன சொல்கிறது, அது வேலியில் போகிறத எடுத்து வேட்டியில் ஓட்ட மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. சஹாபாக்கள் எல்லாருமே ஆசைப்படல. இல்லை, இதில் இப்போ இந்த ஹதீஸ்ல என்ன, முன்னாடி இருந்த அந்த மூணு சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க, பின்னாடி இருந்த ஒரு ஆள் வந்து ஆசைப்படல. அப்போ அவங்களுக்கும் தெரியும் யார் ஆசைப்படணும் யார் ஆசைப்படக்கூடாதுங்கிறது. இப்போ அமல்கள் வந்து சரி பண்ணிடணும். அம்ருபின் ஆசையிலோட எடுத்துங்க, அவர் என்ன சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் வந்து பையத் செஞ்சேன், அப்போவே நான் மவுத்து கிடச்சிருந்தா நான் சந்தோஷமாக செத்துருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பின்னாடி வந்து நான் முஆவியாவோட கூட சேர்ந்து அவருடைய எல்லா வேலை செயல்களையும் நான் துணை போக வேண்டியதாக போச்சு. இப்போ என்னுடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சு. இப்போ நான் சாவை பார்த்து பயப்படுறேன், அல்லாஹ் போய் முன்ன அல்லாஹ் முன்னாடி போய் நான் நிற்கிறத பார்த்து நான் அஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி தான் அம்ருபின் ஆசிரியம் சொல்கிறேன். ஸோ செயல்கள் வந்து அதுதான். இப்போ என்ன விஷயம்னா, அப்போது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மவுத்திலிருந்து நம்ம த பயப்படுறது சேஃப் கிடையாது. இப்போ செயல் தப்பாக இருக்குன்னு நமக்கே தெரியுது இல்லை, அப்போ சரி பண்ண வேண்டியது தானே.
இப்போ நம்மளுடைய அல்லாஹ் எப்பயுமே சொல்றான்ல, உன்னுடைய கிதாபை நீயே படி இதானே சொல்றான். இப்போ அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல் ஹஷர்ல அல்லாஹ் சொல்றான்ல, நான் த நாளைக்குன்ற ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன சம்பாதிச்சு வச்சிருக்குன்னு நீங்க கணக்கு போடுங்க அப்படிங்கிறான். நீங்களே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்களே கால்குலேட் பண்ணிட்டே இருங்க. அப்போ எங்க தப்பு வந்திருக்குன்னு பார்த்துக்கணும்ல. இப்பவும் இல்லைன்னா ரஜினி மாதிரி தான் இருக்கு, இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை. இப்பவே இல்லைன்னா இப்போ மறுமை நாள் இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கும் போதே நாம வந்து நம்முடைய செயல்களை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு வரல அப்படின்னா ரொம்ப ஏஞ்சு. அப்போ சரி பண்றதுக்கு நாம ஃபுல்லா எஃபர்ட் போடணும். அப்போ அந்த அதாவது அதுதாங்க, நம்ம நஃப்ஸு மரணத்தை விரும்புதுன்னு வச்சுங்களேன், அப்பவே அர்த்தம் நம்ம சரியா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம நஃப்ஸே நம்மளை பிடிச்சி தடுக்குது, வேணாண்டா செத்துக்கிட்டு போயிடாத அப்படின்னு நம்மளை சொல்லுதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? அமல்கள் சரியா செய்யல, நம்ம அமல்ல நாமளே சாட்டிஸ்ஃபை இல்லை, நம்ம நஃப்ஸே வந்து நம்மளை நெகட்டிவா பேசுது, செத்துக்கிட்டு போயிடாத, போனால் செருப்படி தான் விழுவோம் அப்படின்ட்டு. அப்போ நம்மளே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டோம்ங்கும்போது அதுக்குன்னு சர் சொர்க்க சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அப்போ சொர்க்க சர்டிஃபிகேட் எப்போ கொடுக்கறது, நாம எப்போ சாவுறது, ஒரு அச்சம் இருக்கணும். அதே சமயம் ஒரு என்ன சொல்ற, ஒரு நப்பாசம்பாங்களா, அல்லாஹ் நம்மளை விட மாட்டான்டா. ரசூலா தானே சொல்றாங்க, நல்ல எண்ணம் வத்த நிலையில நீங்க சாவுங்க, அல்லாஹ் மேல நல்ல நிலையை நல்ல எண்ணம் வச்ச நிலையில நீங்க வந்து மரணத்தை இது பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த சூழ்நிலை பாருங்க. அதாவது உங்களுக்கு உலகத்துல வாழ்றதுக்கு ஆசை இருந்தாலே நாம வந்து வழிகட்டில் இருக்கோம்னு அர்த்தம். ரொம்ப ஆசை இருக்கு, நல்லா இருந்தணும் நல்லா இருக்கணும் அப்படிங்கும் போதே நாம தப்பான ரூட்ல இருக்கோம்னு அர்த்தம். அப்ப நம்மளை நாமளே உள்ள மானிட்டர் பண்ணி பார்க்கணும். நமக்கு விருப்பமானதாக நல்லா லிஸ்ட்டு போடுறோம்ல ஒன்பதாம் அத்தியாயத்துல, என்னது உங்களுடைய வீடுகள், உங்களுடைய வியாபாரம், அல்லாவை விட உங்களுக்கு பிரியமான. அப்ப அல்லாவை விடன்னு ஃபர்ஸ்ட் அல்லாஹ் தானே வைக்கிறான். அல்லாஹ் பிரியமானவன்னா அல்லாவை சந்திக்கிறதுக்கு ஆசை பண்ணுவேன். அது விட்டுரு, அந்த ஜிஹாது விட்டுரு, போர் அல்லாவோட போர் புரியுறது அதெல்லாம் விட்டுரு. அல்லாஹ் நாம நேசிச்சா நாம ஏன் அல்லாவை பார்த்து பயப்படணும்? அல்லாவை நேசிச்சா நாம தொழுகைக்கு எப்படி போவோம்? அல்லாவை நம்ம நேசிச்சா ஹலால் ஹராம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுவோம்? அல்லாவை நம்ம நேசிச்சா அவனுடைய உத்தரவுகளை எப்படி பின்னாடி தள்ளுவோம்? அல்லாவுடைய நேசிச்சா அவனுடைய தீனை பரப்பாம நாம எப்படி உக்காந்துட்டு இருப்போம்? அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷனே அல்லாவை நேசிக்கிறது தான். அப்போ ஒன்று அல்லாவை நேசிக்கணும், இல்லைன்னா சாவை நேசிக்கணும். ரெண்டுல ஒன்று. இது என்ன, துனியாவை நேசிக்கணும். ஒன்று அல்லாவை நேசிக்கணும், இல்லைன்னா துனியாவை நேசிக்கணும். இப்போ அல்லாவை நேசிச்சோட்டோம்னாலே ஆல்ரெடி மரணத்தை விரும்ப ஆரம்பிச்சிடும். நம்ம நப்சு பியூர் ஆகிட்டே வரும். அப்போ ம கபிரிஸ்தானுக்கு எதுக்கு ரசூல்லா போக சொன்னாங்க? மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்க, அது வந்து உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். இப்போ மரணத்தை போய் நினச்சி பார்க்கணும். நினச்சி போய் பார்த்தோம்னா நமக்கு நூறுரூவாயை விட அல்லாவுடைய தீன் பெருசாக தெரியும். நமக்கு வர்ற அந்த வியாபாரத்தை விட, நம்முடைய அந்த தூக்கத்தை விட, நம்முடைய உடல் சோம்பேறித்தனத்தை விட, நம்முடைய உயிர் பயத்தை மற்றவன் மிரட்டுறதை விட, எல்லாத்த விட எது பெருசாக தெரியும்? அல்லாவுடைய தீனு, அவனுக்காக உழைப்பது, அவனை சந்திப்பது, அவனுடைய தூதரை ப ரசூல்லா கூட சொல்கிறாங்கல்ல, ஒரு கூட்டம் பின்னாடி வருவாங்க, அவன் தங்க கிட்ட இருக்கிற என்னை பார்க்கல, ஆனா எல்லாத்தையுமே இழந்துட்டு என்னை சந்திக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஹதீஸ் இருக்குல்ல. அப்ப ரசூலா சந்திக்கிறதுன்னா என்ன? இப்ப இந்த ஹதீஸ்ல கூட குறைஷிகள் என்ன சொல்றாங்க, அது பல அறிவிப்பு வருது. ஒரு அறிவிப்புல வருதுன்னா என்ன வருதுன்னா, ஆயிஷாவே குறைஷிகள் தான் என்னை வந்து முதலில் சந்திப்பார்கள் இருக்கும். அப்போ குறைஷிகள் எது பீதியில தன்னுடைய தலைமை மாமா அனுப்பி கொரோனா வைரஸ் மருந்து அனுப்ப சொல்றாங்க, அடிக்க சொல்றாங்க. ரசூலாவை சந்திக்க தானே போறாங்க, சந்தோஷமா போங்க, பாருங்க அல்லாஹ்வுடைய தூதரை. நீங்க இருக்கும்போது ஒரு ஃப்ளோரு, இன்னைக்கு மூணு ஃப்ளோரு சொல்லணும்ல. காபத்துல ஒரு ஃப்ளோர் தவாஃப் இருந்துச்சு நீங்க இருக்கும்போது, இன்னைக்கு நாங்க மூணு ஃப்ளோரு. கேன்ல பாருங்க, நீங்க ஜம்ஜம் குடிக்கணும்னா நானூறு கிலோமீட்டர் போகணும். நாங்க இன்னைக்கு மஸ்ஜித் நபவியில கூட ஜம்ஜம் வச்சிருக்கோம், இந்தாங்க எங்களுடைய அமல் அப்படின்னு சொல்ல சந்தோஷம் பண்ணும்ல. அப்ப ஏன் உங்களுக்கு டரியல் ஆகுது? அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு எடுத்துங்க, அஹ்ல பைத்தும் அவங்க சொல்றாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு எந்த சிறப்பும் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு மரண தருவாயில் இருக்கிறாங்க. மரண தருவாயில் இருக்கும்போது இது இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு கிட்ட வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, ஐயா எங்கள் அப்பாவுக்கு வந்த தலைவலியே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. புலம்பும்போது ரசூலா என்ன சொல்றாங்க, கவலைப்படாத, உங்க அப்பாவுக்கு இனிமேல் தலைவலியே வராது அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு நீ ம நான் வந்து சொல்லிட்டு காதுல ஒரு விஷயம் சொல்றாங்க. சொன்ன உடனே அழுகுறாங்க. யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு. மறுபடியும் ரசூலா கிட்ட கூப்பிட்டு காதுல ஒரு விஷயம் சொல்றாங்க, சிரிக்கிறாங்க. அழுதது என்ன ஆயிஷா பின்னாடி கேட்குறாங்க, அந்த மாதிரி உங்க அப்பா என்னமோ சொன்னாரு, நீங்க சிரிச்சீங்க, அப்புறம் அழுதிங்க, அப்புறம் சிரிச்சீங்க, என்ன சமாச்சாரங்கிற. அப்ப சொல்றாங்க, எங்க அப்பாவுடைய ரகசியம், அதை நான் அப்பா உயிரோடு இருந்தா சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதல்ல மவுத் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க, நான் அழுதேன். எங்க அப்பா விட்டு பிரிய போற அந்த இதை நினைச்சு நான் அழுதேன். சொல்லிட்டு சொன்னாங்க, முதல்ல நீ தான் என் ஃபேமிலியிலேருந்து வந்து சந்திப்ப அப்படின்னாங்க. உடனே நான் சிரிச்சேங்க. அப்போ ரசூலா ஃபர்ஸ்ட் சந்திக்கிறது நாம தான் அப்படின்னா சிரிப்பு தானே வரணும். அப்போ குறைசிகள் தான் ஃபர்ஸ்ட் சந்திக்க போறாங்க அப்படின்னா அப்போ வெல்கம்ல பண்ணணும். அப்போ ஏன் கொரோனா மருந்து எடுத்து காபத்துள்ளாலே பூசுறேன்? ஏன்னா காபத்துள்ளாக்குள்ள இப்போ போய் நிற்கிற மக்கள்லாம் நிற்க மாட்டேங்கிறாங்க, இமாம் மட்டும்தான் போய் நிற்கிறாரு இப்போ. ஏன்னா கொரோனா இருக்கு, மற்றவங்களாம் உள்ள விடுறது இல்லை. இந்த வேலிக்குள்ளே யாருப்பா போறான்? அந்த இப்போ தஜ்ஜாலுடைய அந்த ட்ரையாங்கிளுக்குள்ளே யார் போய் நீங்கள் தொழுவு நடத்துறான்? மக்காமே இப்ராஹிம் முன்னாடி போய் நிற்கிறது யாரு? இவர் தான் நிற்கிறாரு. இப்போ இவருக்கு ஏன் எல்லாத்த விட பெருசாக மகிழ்ச்சி வரல? இப்போ ரசூல்லாவை மீட் பண்ணுறதுனா சந்தோஷப்படணும். அப்போ நம்ம உள்ளம் ரசூல்லாவை விரும்பலைன்னு அர்த்தம். அல்லாவையும் அல்லாஹ் முன்னாடி போய் நிற்கிறதும் நமக்கு விரும்பலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி நம்ம போய் நிற்கிறதும் விரும்பலைன்னு அர்த்தம். அப்போ நாம தான் சரி பண்ணோம். எக்காரணத்தை கொண்டும் உயிரை நேசிக்கிறதுக்கு அல்லாட்ட அனுமதியே கிடையாது. ஒரே விஷயம்தான், அப்படி கொரோனா வந்தா ஒருவேளை நீங்க சொல்றது இருக்கு, ஒருவேளை நம்ம தப்பான அமல்ல இருந்து அல்லாஹ் நம்முடைய துவா அங்கீகரிச்சிட்டா என்ன பண்றது? அதுதான் ரசூலா சொல்றாங்க. இறைவா, ஒரு ஒரு நபி தோழர் கூட கேட்பார்ல, ஒரு துவா கேட்டுருவார், இந்த மாதிரி வந்து அல்லாஹ் யாரெல்லாம் எனக்கு நோ மரணத்தை கொடும்பார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்படி கேட்காத, மரணத்தை கேட்காத, இறைவனை வாழ்றது சிறந்தா தான் எனக்கு வாழ்க்கை கொடு, எனக்கு மரணம் சிறந்ததா தான் மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ கொரோனா வைரஸ் வரல, வந்துருச்சுன்னா என்ன ரியாக்ஷன்? அப்போ ஈரோடெல்லாம் பரவுதாமா, எங்கள் சித்தப்பா வீடு வேலூரில் இருக்கு, அங்கே போயிடலாமா, மெட்ராஸ் போயிடலாமா, அந்த ஏரியா போகலாமா, இதுதான் கூடாதுங்கிறோம். அந்த முதல்ல அந்த ஊரில் இருக்கணும். கடையை திறக்காம ஓடிடலாமா, கடையை திறக்கணும். பள்ளிவாசல் போகாமல் இருக்கலாமா, போகணும். இவங்க எல்லாம் எதை எதை காட்டுறாங்க? ஜமாத் தொழுகை கட்டு, பள்ளிவாசல் கட்டு, இது எங்க இருக்கு? இது வந்து மார்க்கத்துல வந்து இதுக்கும் ஹதீஸ் காட்டுவாங்க. பயம், அச்ச நிறம் இருக்குல்ல, இந்த பயம் இருந்தா வெளியே போக வேண்டியது. பயம்னா எதிரிகளுடைய பயம். இப்படி பயந்தா டெய்லி பரம ஒரே பூட்டா பூட்டி போடிட வேண்டியதான். ஒவ்வொரு நாளும் பயம், விதவிதமா பயம் வரும். ஸோ அது மாதிரி கிடையாது. மரண பயத்துக்கு வந்து மார்க்கத்துல பர்மிஷனே கிடையாது. இதுதான் ஃபேக்ட்.
கொரோனா அமெரிக்காவில் வந்திருக்கா?
அமெரிக்காவில் ஆமாம் வந்திருக்கு, அதாவது நாற்பது பேர் என்னமோ செத்துருக்கிறானே.
இஸ்ரேலில்
இஸ்ரேலில் வந்த மாதிரி தெரியல.
அவனை வந்து கரெக்டாக
இஸ்ரேல் வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அது இந்த சைனால பரவுனதே எடுத்துக்கோ. அந்த ஊஹான்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக்டர் சொல்லிட்டான், மொதல் கேஸு டிசம்பர்லேயே வந்து சொல்லிட்டான். எடுத்து இது ஒரு இன்னைக்கு ஒரு பேஷண்ட்டை நான் அட்டன் பண்ணேன், இது வரைக்கும் பார்க்காத ஒரு சிம்டம்ஸை அவங்ககிட்ட நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் போட்டு அந்த பேஷண்ட்டை தனியாக டீல் பண்ணலாம் அப்படின்னா. ஒரே கேஸு ரெண்டு கேஸ் தான் இருந்துச்சு. அப்போதான் அந்த டாக்டர் என்ன பண்ணாங்க, பதவி நீக்கம் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு அவன் சொல்லும் போதே அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. இது வந்து தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் பயத்தை உண்டு பண்ணிட்ட அப்படின்னு. கடைசி என்னாச்சு, அந்த டாக்டரே செத்துட்டாரு. அந்த டாக்டருக்கே அந்த கொரோனா அட்டாக் ஆகி செத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் விஷயம் சீரியஸ் ஆச்சு. இந்த டாக்டர் சாகும் போதெல்லாம் ட்விட்டரில் போட்டு சாகுறாரு, நான் சொன்ன கவர்மெண்ட் கேட்கலன்னு. கவர்மெண்ட் கேட்கலன்னா என்ன அர்த்தம்? பரப்பி விட்டதே அவங்க தான் அர்த்தம். அடப்பாவி, ஃபஸ்ட்டு கேஸ் இருக்கும்போது சொல்லிட்டேன்னா அப்புறம் எப்படா உலகம் பூரா பரவும்? புரியுதா இல்லையா? அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. எங்கள் கேமே கெடுத்துருவிய போல இருக்கு, உலகத்தை பூரா நாங்கள் பரப்பி இதை வச்சு பயமுறுத்தலான் இருந்தோம், நீ பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் அமுக்கினா ரெண்டே பேரை மட்டும் ஒரு ஆஸ்பத்திரியில் தனியாக ஒதுக்கி வச்சா வேலை முடிஞ்சதில்லை, பரவாயில்ல. நாங்கள் பரப்புறதுக்கு முன்னாடியே நீ இப்படி பண்ணிட்டீங்கன்னா எப்படி பண்ணிட்டோம். ஸோ அது மாதிரி அதெல்லாம் பிளானிங் தான்.
தமிழில்.